విజయనగర్ వారి ప్రదర్శన మూడు వేల అడుగుల ఇరవై ఒక్క నిమిషాల ముప్పై ఎనిమిది పూర్తి లోయడం జరిగింది మొదటి స్థానంలో కొనసాగుతున్న గతకన్నా రెండు నిమిషాల మూడు సెకండ్లు మొన్న ఇంజన్నాడు சிங் சுரேந்தர் ரெடி காரி விஎஸ் பி காரி நீங்க எடுத்து மாதிரி நூறு நிமிஷம் உன்னது நூறு நிமிஷம் அப்படின்னு சிங் சுரேந்தர் ரெடி காரி சாத்திர ரெடி சார் মকেনেষ কলাই বনেনে 16 ஓரோட பதத பதலல விளையாடறதுல வீரர் 2 নম্বরทีมல 19 செகண்ட்ல கோல் போட்டு கொடுத்தார். குறிப்பு அகாடமி پورا கிளაგிட்ட பிரசிதாலின் முதலீடான கலசாகுதார். அந்த நிகர 3330 அடகு. பிரசிதாலின் முதலீடான கலசாகுதார். पत पताली बेह हारे

Ổ早 Marche amā r